வீட்டை அப்படி சமைப்பியோ? ஐநூறுரூவா.
பாருங்க மாம்பழத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு மாம்பழம் வெறும் அஞ்சு.
அடிச்ச விலையிலேருந்து இருபத்தஞ்சாயிரம் கழிச்சு தான் கொடுக்குறீங்க.
மற்றது ஃப்ரீ சாம்பிள் வந்து சாப்பாடு செஞ்சு வந்து டேஸ்ட் பார்க்குறதுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
வர்த்தக கண்காட்சி யாழ்ப்பாணத்தில் பதினைந்தாவது தடவையாக இங்கே தொடர்ச்சியாக இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறாம் தேதி
போகுது சமோசா.
ஓ பத்து பத்து வித டிஸ்கவுண்ட்ல போகுதண்ணா.
என்ன டிஸ்கவுண்ட் போகுது சமோசா?
ஆ
ஆ
நீங்க இதுல
மட்டுமல்ல, அதே போல ஸ்பெஷலான ஆஃபர் எல்லாம் இருக்கிறது. விசேடமான
நாங்கள் அவுட் ஆனால் கண்டிப்பாக அவுட்லேயே விடுவோம்.
ஆ லேடிஸுக்கான கியூட்டஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. அந்த மேக்கப் சாமான் எல்லாம் இருக்கு பாருங்க. க்ரீமுகள் காமிக்கிறாங்க பாருங்க.
எவ்வளோ
இது இது வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அடிச்சா நூற்றி எண்பது ரூபா போடும்.
லட்சம் இருக்கும் வச்சிருக்கீங்க.
என்ன பாருங்க,
காசு வேண்டாமா?
Then don't remove this. Yeah, this is biodegradable.
Four ஹண்ட்ரடுக்கு மேலே வரும் ஒரு
ஒரு ஒரு பீஸ்.
ஒன்று ஒரு பீஸ். ஆ ஓகே.
ஆஃபர் வழியால் நாங்கள் எயிட் பீஸ் வந்து தௌசண்ட்.
இப்போ வணக்கம் அவர்களே, நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்னா யாழ்ப்பாணம் முற்றவெளியில் பிரம்மாண்டமாக ஒரு வர்த்தக கண்காட்சி நடக்க போகுது பதினஞ்சாவது முறையாக. அதை தான் போய் பார்க்க போகிறோம். என்னென்ன கடைகள் என்னென்ன சாமான்லாம் வந்திருக்காண்டு. இப்போ தான் புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க போய் பார்ப்போம் என்ன மைண்ட்.
வணக்கம்.
ஆ என்ன விலையில் இதில் கொடுக்குறீங்க?
இது வந்து எயிட் பீஸ் வந்து தௌசண்ட் கொடுக்குறோம் நாங்கள்.
இது வளமையாக என்ன விலைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க வெளியில்?
இது நார்மலாக கொடுக்குறேன்டா ஒரு ஃபோர் தௌ ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும் ஒரு
ஒரு ஒரு பீஸ்.
ஒன்று ஒரு பீஸ். ஆ ஓகே.
ஆஃபர் வழியால் நாங்கள் எயிட் பீஸ் வந்து தௌசண்ட் கொடுக்குறோம்.
எத்தனை நாள் இது கறக்கும்? அப்படி அதில் பற்றி யாரும் சொல்ல முடியுமா?
இல்லை நார்மலாக வந்து
பாய்க்கிற பொறுத்து தண்ணியில் விட்டா ஒரு நாளே போயிடும்.
மீ
சும்மா சொல்லுங்களேன், வேண்டாக்களும் பாவங்கள்லானே.
நார்மலாக சிக்ஸ் மந்த்துக்கு மேலே யூஸ் ஆகும்.
ஆ நார்மலா அந்த ஒரு தலையில் தானே கலண்டு விடுற மாதிரி இருக்குங்க.
அவ்வளோதான் குவாலிட்டியாக.
இங்கே பாருங்க, ஹென்ரோஸ் வல் மாதிரி அந்த பிஸ்கெட் வல் மாதிரி என்ன சொல்கிறது, இந்த கச்சான் அந்த இதில் இருக்கு பாருங்க.
ஆயிரத்தி இருநூறுவாவா? கேஸ் பைப்பு பண்ணி கொடுக்கலையா?
வேண்டிட்டு போகணும்.
ஆ வேண்டிட்டு போங்க, இல்லாட்டி போய்ட்டு டைவர்ஸ்.
ஆ ஆ வெஜ் வர்றா யார்?
அண்ணா சமோசா எடுக்கலாமே, டிஸ்கவுண்ட் போகுது.
ஆ ஓகே ஓகே.
வெரி
என்ன டிஸ்கவுண்ட் அக்கா போகுது சமோசா?
ஓ பத்து பத்து வித டிஸ்கவுண்ட்ல போகுதண்ணா.
என்ன டிஸ்கவுண்ட் போகுது சமோசா?
ஆ
ஆ
நீங்க இதுல பாருங்களேன், அதுல ஒவ்வொரு ஃபிளேவர் இருக்குது.
ஆ
சொக்கி இருக்குது, மில்கி இருக்குது, மற்ற குரக்கன்ன்றது இருக்குது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மற்றது அதை விட வந்து நாங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் ஒன்று கிஃப்டா தருவோம்.
ஆ
ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு மேல எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தருவோம். கேப்
தொப்பி மட்டும் தான்
சலரோக்காரக்கு குரக்கன்
எவ்வளோ பெருசு?
இதுல பெருசு இல்ல.
எவ்வளோ?
இது இது வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அடிச்சா நூற்றி எண்பது ரூபா போகும்.
இங்கட பாருங்க, சோயா மீன் லங்கா சோய் பாருங்க.
சோயா வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். தங்கண்டே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ சொல்ல
நமது உன்னதமான சுவை இன்றைய தினம் உங்கள் வந்து யாழ் நகரத்துக்கு வருகிறது.
சாப்பிட்டு
உங்கள் எல்லோருக்கும்
சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கு.
இலவசமாக உங்களுக்கு சாப்பிடுவதற்கு இந்த இடத்துல நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறோம்.
அண்ணன் இவங்க சாப்பிட்டு பார்ப்பாங்க, வேண்ட மாட்டாங்க, இந்த பாட்டுல போயிடுவாங்க.
சுவை.
நீங்கள் என்ன ப்ராடக்ட் இதுல போட்டு விற்கிறீங்க?
நாங்கள் இப்போ ருகுணு பிராண்டில் வந்து குராக்கன் மா, வெள்ளரிசி மா, மற்றது மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மசாலா பவுடர்கள், மற்றது ஆட்டா மா, நூடுல்ஸ் பேக்கெட், பெருஞ்சீரகம், கடுகு எல்லா ஐட்டமும் இருக்கு.
ஆ, இது வந்து என்ன விலை சும்மா ஒரு பாக்கெட் போகுது?
ஒரு பேக்கெட் இப்போ இருபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட்ல போகுது. இல்லை குறைச்சி தான் கொடுக்குறாங்க. இப்போ ஆட்டா மா எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பிரைஸ். இல்லை இருபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் கழிச்சு.
இதுல கெமிக்கல் கலந்துருக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை.
இல்லை இல்லை, கெமிக்கல் அப்படி எதுவுமே இல்லை. இல்லை,
எவ்வளோ காலத்துக்கு இது இருக்கும் பாக்கெட்ல அடிச்சது?
பேக்கெட்டில் இருக்கிறது எக்ஸ்பைரி டேட் எல்லாம் போட்டு தான் இதில் இருக்குது.
ஆ
நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஒரு வருஷத்துக்கு மேலே பாவிச்சு கழிச்சு கொடுக்குறோம்.
இது அடிச்ச விலையிலேருந்து இருபத்தஞ்சாயிரம் கழிச்சு தான் கொடுக்குறீங்க.
மற்றது ஃப்ரீ சாம்பிள் வந்து சாப்பாடு செஞ்சு வந்து டேஸ்ட் பார்க்குறதுக்கும் அங்கே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதான் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆ ஓகே ஓகே. இது மூணு நாளுக்கு மட்டும் தானே இந்த இருபத்தஞ்சு டிஸ்கவுண்ட், இல்லாட்டி கடையில் எல்லாமே இருக்கும்
சாப்பிட்டு பார்த்து மூணு நாளைக்கு மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட்.
டிஸ்கவுண்ட்? இங்கே பெத்தா கண்காட்சியில் மட்டும்.
இங்கே வந்த கண்காட்சிக்காக மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட்.
ஆ ஓகே அக்கா, நன்றி.
ஓகே.
இங்கிலீஷும் தெரியாது, தமிழாக்கள் தானே நாங்கள், தமிழ்லான்னு சொல்லலாம்.
What do you want? We are from Cocopel Lanka. Uh, we are from Embilipitiya and we do uh, growing medias and nursery plants. Uh, at the moment, we are actually covering island-wide uh, nursery plants for large-scale growers and farmers, especially. And the Actually, this is this one is uh, high technology. We are using this techni- technology. Actually, this product, we are the one who product produce. Uh, we do this pen plants. Okay. Then don't remove this. Yeah, this is biodegradable net. Don't remove this net and you can replant this. This is actually a three, four weeks nursery plants.
Ah okay.
Okay. We, this is very quality because we are getting, uh, yes, we are using hybrid seeds and local seeds also, but we harvest is very quality and high hybrid seeds.
Hybrid tree hybrid உங்களுக்கு தான் தெரியும் என்ன விலையோ? ஆ
எட்டு பீஸ் ஆயிரமா பாருங்க. இதில் தோடுகள் பாருங்க. பாருங்க நெல்லிக்கரசெல்லாம் அமைக்கிறாங்க பாருங்க.
வணக்கம்.
காலை வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி நீங்க ப்ராடக்ட் செய்து கொடுக்குறீங்க, பொருட்கள்
ஆஹ் என்ன ப்ராடக்ட்? மனுஷனை உயிரோட செய்யாம மற்றெல்லாம் செய்யறோம்.
செய்கிறீங்க? எங்க இருக்கு உங்களோட கம்பெனி?
எங்கட இப்போ கோப்பாயிலே இருக்குது. கோப்பாய் ம- வடக்குல இருக்குது, இலகடி வீதியில கிராஃப்டரி என்ற ஒரு ஃபேக்டரி. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இலங்கையிலே ஒரு முன்னணி கைத்தொழில் ஃபேக்டரியாக இருக்குது. ஆஹ் வ- பல நாடுகளுக்கு எங்களுடைய உற்பத்திகளை நாங்கள் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இலங்கையிலேயும் பல இடங்களுக்கு நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறோம். ஆஹ் அதே மாதிரி ஆஹ் நீங்கள் என்ன டிசைன் இப்போ என்ன என்னென்ன இந்த ஹேண்டிகிராஃப்ட் தொடர்பாக நீங்கள் என்ன விடயங்களையும் எங்கள்கிட்ட ஆஹ் கற்றுக்கொள்ளலாம். ஆஹ் அது உங்களுடைய வடிவங்களாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய வடிவங்களாக இருக்கலாம். எதுவாயினாலும் நீங்கள் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். இது கோப்பாயில இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். கிராஃப்டரி என்று நீங்கள் W W dot L K கிராஃப்டரி dot L K என்ற இணையதளத்தை கொண்டு நீங்கள் போகலாம், அல்லது கிராஃப்டரி என்ற முகப்பு கொண்டு போகலாம். ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாமே கிராஃப்டரி என்றதில் விட்டீங்கன்னா எங்களுடைய எங்களோட டீட்டெயில் இருக்குது. அதை விட யாரும் அஹ், சொல்லக்கூடிய அளவில் இருக்கு. யாழ்ப்பாணம் என்ற அளவை விட நாங்கள் ஓரளவுக்கு பரந்து ஓரளவுக்கு எங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். ஆஹ் இன்றைக்கு இந்த வர்த்தக கண்காட்சியில் நாங்கள் இதோட எட்டாவது முறையாக கலந்து கொள்றோம். எங்களோட பார்த்தீங்கன்னா
பாருங்க சிரட்டையால் செய்த கப்பெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த
இதாக இருக்கு. அதே போல் எல்லாரும்
இந்த எங்களை சூடின சாமான் பாருங்க.
எல்லாமே இருக்குது. எங்களுக்கு வீட்டுக்குரிய பொருட்கள், நாங்கள் மரத்தால செய்யப்பட்ட
உங்களை சின்ன கப்பையல் இந்த உரல் இருக்கு பாருங்க. இந்த
ஆஹ் விளைஞ்ச விளைந்த ஆஹ் அதாவது இருக்கின்ற பொருட்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதிரை பலகையில செய்திருக்கிறோம். முதிரை பலகையில இதெல்லாம் எங்களோட மண்ண அடையாளம் நல்லூர் கோவில் பிரதான கோவில் இருக்கிறோம். விலங்கே விளக்கமா
பாருங்க ஜேசிபி இருக்காம மரத்தில் பாருங்க. இந்த
இது இது கூட நாங்கள் உங்களுக்கு ஏதாவது டேமேஜ் இருக்குமாக இருந்தால் நாங்கள் உங்களுக்கு புதுசு.
நிறுவனம்.
ஓகே, வணக்கம்.
அண்ணா வணக்கம். நீங்கள் என்ன சம்மந்தமாக இந்த டிக்கெட்டுகள் செய்து கொண்டிருக்கீங்க?
இது இது வந்து வாய்சன்ட் நிறுவனம். இது வந்து தலைமை அலுவ தலைமை காரியாலயம் வந்து கனடாவில் இருக்குது. கனடாலேருந்து இது ஒரு எங்கட யாழ்ப்பாணத்து ஒரு ஆள்ட கம்பெனி தான். அவர் ஸ்ரீலங்காவில் ஓப்பன் பண்ணணும் பெரிய ஒரு ஆசையில் யாழ்ப்பாணத்தில் ஓப்பன் பண்ணி இப்போ நாங்கள் டிக்கெட்டிங், வீசாஸ்கள், டூர் பேக்கேஜுகள், எந்த நாட்டுக்குமான டூர் பேக்கேஜும் செய்யலாம். அதை விட பில்கிரிமேஜ் செய்யலாம். இப்போ இந்தியாவுக்கான தல யாத்திரைகள், அது இல்லாமல் எங்கட உறவுகள் அந்த சிலர் அந்த பிதிர்க்கடன் செய்யறதுக்கு காசிக்கு போறதுக்கு அதுக்கான வசதிகள் எல்லாம் இப்போ எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்திலே செய்யலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே நாங்கள் அவ எல்லா எங்களோட தொடர்பு கொண்டா நாங்கள் முழு அரேஞ்ச்மெண்ட்டும் அங்கேயே செய்து கொடுப்போம். அவ போய் அப்படியே முடிச்சு போட்டு அப்படியே வரலாம். டிரான்ஸ்போர்ட்ல இருந்து டிக்கெட்ல இருந்து அங்கே செய்கிற முழு விஷயமும் நாங்கள் வாய்ஸனூடா செய்தோம்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கம்பெனியை ரன் பண்ணுறீங்க?
ஜெஃப்னால இது ஒரு நாலு மாதம் தான் ஓப்பன் பண்ணி, ஆனால் இது கனடாவில் இருக்குது கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸுக்கு மேல்.
டுவெண்ட்டி இயர்ஸுக்கு மேலே. நீங்கள் ஏதாவது ஆஃபர்கள் அந்த மாதிரி கொடுத்து செய்கிறீங்களா இல்லாட்டி?
இல்லை, எங்கள்கிட்ட டிஸ்கவுண்ட் சரியான ப்ரைஸ். எங்களுக்கு கனடாவில் இருக்கிறது நாங்கள் வந்து ஒரு குளோபல் ஆட்டா குளோபல் ஆட்டானா எங்களுக்கு இன்டர்நேஷ்னல் வைஸாகவே எல்லா இடத்துலையும் பிரான்ச்சஸ் இருக்குது. அமெரிக்கா, சிங்கப்பூர், இந்தியா, அப்படியே எங்களோட ஓவர்சீஸில் கணக்கு பிரான்ச் இருக்க அப்படியே நல்ல ப்ரைஸில் நாங்கள் கொடுக்குறோம். யாழ்ப்பாணத்தில் சரியான டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே, இதானே சரி சார்.
பட் எங்களோட ஆஃபீஸ்
இதான் பாருங்க, இந்த நம்பர் பாருங்க.
இங்கே இங்கே இதாடுங்க.
ஹாஸ்பிட்டல் ரோட்ல இந்த பழைய சிங்கள மலைத்தளத்துக்கு போகிறதுக்கு முன்னால் அந்த ஓஎல்ஆர் சர்ச் இந்த மாதா சுருவத்துக்கு நேரம் முன்னுக்கு இருக்குது. எந்த நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களோட ஹோட்லைன் அக்கௌண்ட் பண்ணால் நாங்கள் டிக்கெட்டை வந்து எடுக்கணும் இல்லை, ஆன்லைனில் அக்கௌண்ட் அக்கௌண்ட்டுக்கு ஃபண்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிச்சுனோம்னா இமீடியட்டாக டிக்கெட்டை இஷ்யூ பண்ணி அவன் வாட்ஸ்அப்போ அல்லது இமெயிலுக்கோ உடனடியாக டிக்கெட்டை கொடுப்போம். எந்த ஒரு டிலேயும் இருக்காது. வந்தால் உடனடியாக முடிச்சுட்டு போகிற மாதிரி.
இங்கே பாருங்க, இந்த கச்சா அல்வா, அந்த எள்ளுப்பாகு, அந்த இதழ் இருக்கு பாருங்க. இங்கே லேடிஸுக்கான செருப்புகள், இந்த மாலை, உடுப்பு பாருங்க இருக்கு பாருங்க எல்லாம். எங்கேயும் இருக்கு பாருங்க, ஜீன்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. கூட அந்த ஆஃபீஸ் உடுப்பு மாதிரி தான் இருக்கு. எங்கெல்லாம் மேக்கப் சாமான் இருக்கு பாருங்க. பாருங்க, எங்களை லேடிஸுக்கான குயூட்டஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. அந்த மேக்கப் சாமான் எல்லாம் இருக்கு பாருங்க. க்ரீமுகள் இதில் பாருங்க, மேக்கப் சாமான் இருக்கு பாருங்க. இங்கே இருக்கு பாருங்க.
வீடியோக்கள் போடுவேன். அதோட நான் யாழ்ப்பாணத்தில் இயங்குகிற ரீமேக்ஸ் நோ ரியாலிட்டி நிறுவனத்தில் நான் ஒர்க் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் வீடுகள் காணிகள் வாங்க விற்க எங்களை அணுகினால் நாங்கள் சிறந்த முறையில் சேவையாற்ற நாங்கள் தயாராக இருக்கணும் தயாராக இருக்கிறோம். அதோட சந்த விலையில் நியாயமான விலையில் நான் சட்டபூர்வமாக சிறந்த வழியில் நாங்கள் சேவையாற்ற எங்களுடைய ரீமேக்ஸ் டீம் இங்கே தயாராக இருக்குது. அதோட நண்பர் பூசன் வந்திருக்கிறார். பூசன் கதைங்க கதைங்க கதைங்க.
From Remax North Realty. காணி, வீடு, வியாபாரம் வாங்கணும் விற்கணும்னு சொன்னால் எங்களை நீங்கள் அணுகினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சிறந்த வாய்ப்பாக இருக்குதுன்னு சொன்னால், புரோக்கரோட நீங்கள் டீல் பண்ணுறதை விட எங்களோட நீங்கள் டீல் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு, நாங்கள் என்ன சொன்னால் ப்ரொஃபஷனலாக செய்கிற ஆட்கள். ஸோ எங்களோட டீல் பண்ணுறது உங்களுக்கு இன்னும் சிறந்தது. பையர் ஏஜெண்டாகவும் சரி, செல்லர் ஏஜெண்டாகவும் சரி, எங்களால் உங்களுக்கு சிறந்த சேவையினை தர முடியும்.
வர்த்தக கண்காட்சி யாழ்ப்பாணத்தில் பதினைந்தாவது தடவையாக இங்கே தொடர்ச்சியாக இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறாம் தேதி நடைபெற இருக்கின்றது. யாழ்ப்பாண மக்கள் இங்கே அனைவருமே நாங்கள் வருக வருக என்ற வரவேற்கின்றோம். இங்கே வந்தீங்கன்னா பல நிறுவனங்கள் இங்கே தங்களுடைய காட்சி கூடங்கள் அமைச்சிருக்கு. அதில் நாங்களும் இங்கே ரீமேக்ஸ் நார்த் ரியாலிட்டி சார்பாக இங்கே வந்திருக்கிறோம். உங்களுக்கு காணிகள் வீடுகள் தேவை என்றால், இல்லாட்டிக்கு வர்த்தக கட்டிடங்கள் தேவை என்றாலும் எங்களை நீங்கள் அணுகினால் சிறந்த முறையில் நாங்கள் சேவையாற்ற தயாராக இருக்கிறோம். என்னுடைய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஏழு இருநூற்றி இருபத்தி ஏழு அறுபத்தி மூன்று பத்து. என்ற பேர் பானுஷன். என்னை தொடர்பு கொண்டால் சிறந்த சேவையை வழங்க நான் தயாராக இருக்கேன்.
இங்கே பாருங்க, கேமரா சிஸ்டம் இருக்கு பாருங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் சிசிடிவி கேமரா சிஸ்டம் இதில் வச்சு காட்சிப்படுத்திருக்கீங்க. என்ன மாதிரி உங்களோட சிசிடிவி?
எங்களோட பேக்கேஜ்கள் போகுது. இதில் நாலு கேமரா பேக்கேஜ் இருக்குது, நாற்பத்தி எட்டுக்கு இருக்குது. மற்றது இந்த வைஃபை கேமராக்களும் இருக்குது. இதில் இந்த ஆஃபர்ஸ் போகுது. இப்போ இங்கே வந்து எடுத்துக்கலாம். இது டபுள் லென்ஸ் கேமரா மற்ற எஸ்டி கார்டுலாம் சேர்த்து பதினேழாயிரத்து அறுநூற்றி அறுபது கிடக்கலாம். இருபத்தொராயிரம் தான் நான் டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம். இதில் டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வருது.
ஆ ஓகே ஓகே.
உங்கள் கடை எங்கே இருக்கு?
ஸ்டான்லி ரோட்டில் இருக்குது, ஜெஃப்னாவில் இருக்குது. இங்கேயும் எடுக்கலாம், அதில் வந்தாலும் எடுக்கலாம். இப்போ இப்போ த்ரீ டேஸுக்கு ஓப்பன்.
ஆ இது ஆஃபர் அங்கேயும் இருக்கு, கடையிலையும் இருக்கா?
அங்கேயும் இருக்குது, அங்கேயும் எடுக்கலாம். த்ரீ டேஸ் மட்டும்தான் இருக்கு. அங்கே.
ஓ, இங்கால லேடிஸ் பாய்க்கக்கூடிய அந்த மேக்கப் சாமான் தான் இருக்கு பாருங்க. இந்த கடையில் பாருங்க.
போய் சுற்றி பார்க்குற மாதிரி நீங்கள் போட்டிருக்கிறாங்க ஒரு மலிவை.
சொந்த பிள்ளைகளை பாவிக்கிற அந்த பொம்மை சொல் இருக்கு பாருங்க. இங்கால இங்கே சோப்பு ஐட்டங்கள் எங்கே பாருங்க, ஊர் பத்திகள் இருக்கு பாருங்க. எங்கே பாருங்க, தூப்ரஸ் அந்த சுவந்த சமோசா எல்லாமே இருக்கு பாருங்க. சமகன்
கடையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து அதோட வந்து சமலா யார்கிட்ட போய் எடுக்கிறது? கேஸ் நீங்க ட்ரை பண்ணுங்க முதல்ல, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ
கேஸ் ட்ரை பண்ணுங்க.
ஆ
என்னடா இதுல வந்து ஜூஸ் தனியா
ரசாயனம் கலக்கப்படாத.
பாருங்க எங்கால இருக்கு பாருங்க. மசாலா எல்லாமே இருக்கு பாருங்க.
என்னண்டா அக்கா, சோயா மீட் உண்மையிலே டேஸ்டா இருக்குது. ஓவர் ஏதாவது போதும்.
ஆஃபர் வந்து நீங்க மூணு பேக்கெட் எடுத்தா ஒரு பேக்கெட் ஃப்ரீ.
ஃப்ரீ. எவ்வளவு ஒரு பேக்கெட்?
இதுல ஒவ்வொரு விலையில இருக்கு பாருங்க.
ஆ
மற்றது வந்து எல்லாத்துக்குமே பத்து வீத டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓகே, அப்ப எந்த பேக்கெட் மூணு பேக்கெட் எடுத்தாலும் ஒன்று ஃப்ரீ. ஆ ஓகே அண்ணா, உண்மையிலேயே டேஸ்டா இருக்கா?
மற்றது வந்து அஞ்சு பேக்கெட்டுக்கு மேல எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு பேக்கும் ஃப்ரீயும்
நல்லா இருக்கு.
பேக்கும் ஆ
ஃப்ரீயா வரும். அதுக்கு பிறகு ஃப்ரீ பேக்கெட்டும் வரும்.
ஆ ஓகே. ஆ இதான் அந்த பேக் பாருங்க. அதான்
Three thousand five hundred.
Eight hundred. இங்கே பாருங்க, தொதல் அமைக்கிற பாருங்க. கிலோ
அம்மாந்தோட்டையும் சுவாமிக்க
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அரை கிலோ.
கழுவெல்லாம் ஒன்று கிடக்குது. ரெண்டா இதுல பாருங்க, அம்மாந்தோட்டையும் சுவாமிக்க கழு தொதலாம். இவையில் வந்து போட்டு சேல் பண்ணினா
பாருங்க. இங்கே அந்த மல்கோவா மாம்பழம் பண்ணுவாங்க பாருங்க. இந்த கண்டெல்லாம் விற்கிறாங்க. ஒரு கண்டை அஞ்சூறுரூவாயா. இந்த பாருங்க, இங்கே அந்த மாம்பழம் ஒரு பத்தல் மேட்ச் இருக்காங்க. இந்த டேஸ்ட்டுக்கு பாருங்க வச்சிருக்காங்க. இந்த பாருங்க,
மாம்பழ வத்தல் வந்து இது மாம்பழ பினா
மாம்பழத்தை வட்டி அப்படி காய வச்சிருக்காங்க. கொஞ்சம் புளிப்பாக இருக்கு
ஐநூறுரூவா.
பாருங்க. மாம்பழத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு மாம்பழம் வெறும் அஞ்சூறுரூவா பாருங்க. இந்த பாருங்க அஞ்சூறுரூவா. அப்படி எங்கெல்லாம் போட்டில் இல்லாமல் இருக்கு ஜூஸ். இந்த மாம்பழ ஜூஸ் பாருங்க. இது இந்த விலை இருநூற்றி ஐம்பது ரூபா.
பாக்குறீங்க. இது வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட எல்லாமே சிங்கள சகோதரர்கள் அண்ணா கதைக்க.
இங்கே வேற அந்த பல்ப் ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. இங்கே எலக்ட்ரானிக் சாமான்கள் இருக்கு பாருங்க. இஞ்சால பாருங்க,
கழிவுகள் உங்களுக்காக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரியும், இன்றைய நாளில் சிறுவர்கள், பெண்கள், அதே போல முதியவர்கள் மட்டுமே இளைஞர்கள், அதே போல நன்றாக விளையாட்டு சில கேம்ஸ் எல்லாம் நாங்கள் உங்களுக்காக தயார்படுத்தி இந்த கேம்ஸ்ல வந்து வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு நாங்களும் பெறுவதற்கான பரிசுகளை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான நிலை இல்லாமல் நீங்கள் அழகாக சாதாரணமாக எங்கும் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பினை வழங்கிக் கொண்டிருக்கிறது.
அதில் காட்டும் உங்களுக்கு லைட்டாக. பாருங்க, எலக்ட்ரானிக் சாமான் இருக்கு பாருங்க. ஓடுங்க ஓடுங்க, விழுந்தா செருப்பு எனக்கு நல்ல கதை தான். செருப்பு செருப்பே விளையில.
எனவே அபி ஜூஸ் ப்ரோ டி அத்தனையும் இணைந்த ஒன்றாக இருக்கிறது.
ஓ தேடி ஓடுங்க, போடுறது பிரச்சனை செருப்பு எனக்கு
இன்றைய நாளில் டிஎஸ்ஐ உங்களுக்கான ஒரு காட்சி அறிவை வழங்கிக் கொண்டிருக்கிறது.
என்ன அவ்வளவு இல்லை.
எனவே போராடி வாருங்கள் அப்படின்னு சொல்லி உங்களை நாங்கள் அன்புடன் அழைத்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைந்து கூறியிருந்த உங்களுடைய பாதணிகளுடைய தெரிவில் சரியாக தெரிவு செய்து கொள்ள டிஎஸ்ஐயோடு இணைந்து கொள்ளுங்கள்.
ஏ கொஞ்சம் வீடு ஓடுங்க ஓடுங்க.
இந்த கேம்ஸை வந்து ஒழுங்கு முடிச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு டிஷர்ட், அதே போல கீபேக், அதே போல உங்களுக்கான டி ஒரு பாதணி சாம்ராஜ்யத்தை தனக்கென்ற ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கி இருக்கிறது டிஎஸ்ஐ. எனவே டிஎஸ்ஐயோடு இணைந்து இதே நாளில் நீங்களும் பயணித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை உங்களுக்காக நாங்கள் இன்று வழங்கி இருக்கின்றோம். எனவே எங்களுடைய யாழ் சொந்தங்களை நோக்கி இம்முறையும் நாங்கள் டிஎஸ்ஐ உங்களை அழைத்துக் கொள்கிறது. எனவே நீங்களும் அப்படியே வந்து சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பரிசுகளை தருகின்றோம்.
அவுட் ஆயிட்டீங்க. ரெண்டாம் சான்ஸ் கொடுக்குறோம்.
பரிசுகள் மட்டுமல்ல, அதே போல ஸ்பெஷலான ஆஃபர் எல்லாம் இருக்கிறது. விசேடமான விலைக்கழிவுகள்.
திருப்பி ஓடுங்க. கிரில்ஸ் வந்து போட்டிருந்தாரு மனுஷன். அப்ப அவைகிட்ட சொன்னா நான் டேஸ்ட் பார்க்காமல் இதுல ரிவ்யூ சொல்லலான்னு சொன்னா அந்த அண்ணன் உடனே சொன்னாரு, இந்தாங்க நான் டேஸ்ட் தரேன்.
ஓகே thank you. பாருங்க,
நிற்கிறேன்.
பாருங்க, சுட்டு கொண்டே இருக்கீங்க பாருங்க. உடனே சுட்ட சுட்ட பாருங்க. இந்த
எவ்வளோ உண்டு இது? ஃபுல் ஃபுல்லுண்ட ப்ரைஸ் என்ன
ஆ
ஒன்று ஜம்போ வந்து நூற்றி ஐம்பது, மற்ற கேக் நூற்றி ஐம்பது, சைனீஸ் வனிலா நூற்றி ஐம்பது. இதில் இது கலந்து எல்லாம் வரும்.
வச்சிருக்கீங்க?
என்ன பாருங்க பாருங்க, நூடுல்ஸ் பண்ணி சாப்பிட இருக்கோமா, நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, உடனே வாங்கோ.
பாருங்க, அந்த நூடுல்ஸ் ஒன்று கொண்டு ஃப்ரீயா பாருங்க.
முப்பது ரூபாய்க்கு முந்நூற்றி முப்பது ரூபா ஃப்ரீயாகவே தரோம். இது நூற்றுக்கு ஐம்பது வீதம் வந்து ரவமா கலந்து ஒன்று கொண்டு ஃப்ரீ.
ஆ ஒன்று கொண்டு ஃப்ரீ
முந்நூறு ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா
பாருங்க. இந்த நூடுல்ஸ் ஒன்று முந்நூறுரூவா. இதே மாதிரி முந்நூறுரூவா நூடுல்ஸ் ஒன்று ஃப்ரீயா கொடுக்கணும் பாருங்க. ஒன்று கொண்டு ஃப்ரீயா. ஏன் பாருங்க, வித்தியாசமான கிளாஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த மாவுளை பாத்தீங்களா, உள்ள கலர் வெளியில ஒரு கலர் பாத்தீங்களா? போட்டில் பாத்தீங்களா எப்படி இருக்கு? இந்த
சாம்பிராணி கொளுத்தி விடுறதோ?
மாவுளை போ சாமான ஊற்றி வர்றதோ.
சாம்பிராணி கொளுத்தி விட்டு அடிக்கால வரும் என்ன?
ஓ அந்த கை மாய்ச்சி இருக்காங்களே என்ன என்ன பாத்தீங்களா? இந்த இப்போ சாமான ஊற்றி கொளுத்தி விட்டா சரி. இங்கே சிப்ஸ் ஒன்று இருக்கு பாருங்க.
காசு வேண்டாமா?
வா குடிச்சு பா என்ன வேணும். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் சோமா.
உங்களோட கடையில் என்ன ஆஃபர் போகுது அண்ணா?
நார்மலாக வந்து எல்லா திங்ஸுமே வந்து இருபது டிஸ்கவுண்ட் போகும்.
ஆ
அதை விட ஒரு ஒரு பீஸுக்கு தான் இருபது டிஸ்கவுண்ட். டசன் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இருபத்தஞ்சி டிஸ்கவுண்ட் வரும்.
ஆ
இப்போ நார்மலாக வந்து அப்படியே இந்த இது வந்து ஐம்பது குச்சி போட்டது, இது நாற்பத்தெட்டு குச்சி, இது நூறு குச்சி. இது வந்து ரெண்டு ஃப்ளேவர், இது நாலு ஃப்ளேவர், இது ரெண்டு ஃப்ளேவர்.
ஆ
இதில் வந்து ரெண்டு ஸ்டிக் தான் கூட. இது விலை வந்துன்னா நார்மலாகவே இது நூறுரூவா, இது நூறுரூவா தான். இது வந்து இருநூறுவா.
ஆ
அடித்த விலை வந்து இருபது டிஸ்கவுண்ட் எல்லாத்துக்குமே இருக்குது. இது மொஸ்கிட்டோன்னு சொல்லி, இது சண்டல்வுட், பைனாப்பிள், செவன் டேஸ், ஓ எல்லா ஃப்ளேவர்லையும் இருக்குது.
ஆ ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்கு என்ன?
இது வந்து இப்போ இன்றைய தான் நாங்கள் இப்போ அறிமுகம் செய்கிறோம். இதுக்கு வந்து இதோட சேர்ந்து ஒரு தீப்பெட்டி ஒன்று வந்து ஃப்ரீயாக போகும்.
ஆ உள்ள வருது.
ஓ ஒரு பாக்ஸுக்குள்ளேயே ஃப்ரீ இருக்கு.
ஆ ஆ ஓகே.
அடிச்சுக்கிறாங்க பாருங்க, ஃப்ரீ வேக்சினேஷன். ஒரு தீப்பெட்டி வந்து ஃப்ரீயாக வருது நார்மலாகவே. அப்படி இங்கே வந்தீங்கன்னா ஏர் ப்ரெஷர் ஐட்டம் இது. இதில் பிளாக் ஏரியஸ், ப்ளூ ஏரியஸ், ஜாஸ்மின், மற்ற ஓர்சிட் ப்ளோசம், மற்ற ஹெவன்லி, அதுவும் ஹெவன்லி தான். இதுக்கு வந்து இப்போ நுழம்புக்கு வந்து கூட எல்லாம் ஊதுபத்தி நுழம்பு திரி தான் கொளுத்துறாங்க.
ஆ ஆ
இது வந்து இப்போ ஏர் ப்ரெஷர் ஒன்று அடிச்சிருக்கிறோம். புதுசாக வந்து அறுநூற்றி தொண்ணூறுரூவா.
ஆ
இது வந்து உங்களுக்கு நார்மலாக இருபது டிஸ்கவுண்ட் அடிச்சு தான் வரும் எல்லாத்துக்கும்.
மற்றது பூசாண்டே இதுவும் அறிமுகம் செய்கிறோம். கப் சாம்பிராணி தூள். இந்த இதில் வந்து இப்போ நார்மலாகவே சாம்பிராணி தூள் உண்டேக்கே சேட்டை அடித்து நெருப்பு போட்டு கஷ்டம் தானே.
ஆ ஆ
இது வந்து நார்மலாக இதில் சும்மா கொஞ்சம் நெருப்பு பட்டிங்கன்றாலே சுற்றி ரவுண்டாக இப்போ ஃபுல்லாக சுற்றி எரியும்.
நெருப்பு வச்சு கூட தெரியும். ஆ இதுவும் சேர்ந்து தெரியுமா? ஆ ஆ
இது ஃபுல்லாக சாம்பிராணி தூள் இருக்கு வந்து இது வந்து நிலக்கரி, அதான் ஃபுல்லாக ரவுண்டாக அப்படி ஃபுல்லாக இருக்குது.
ஆ ஆ
இந்த விலை வந்து ஐம்பது ரூபா தான்.
ஒன்று ஐம்பது ரூபா.
ஓ, இண்டே தான் அறிமுகம் செய்கிறேன்.
ஆ ஆ ஓகே.
மற்றது இது வந்து கொம்பளைக்குன்னா ப்ரீமியம் ரேஞ்ச் வந்து இது கொஞ்சம் விலை கூட, ஆனால் விலைக்கேற்ற சேம் இருக்குது, குவாலிட்டி இருக்குது.
குவாலிட்டி இருக்கும். இது என்ன ப்ரைஸ் இது?
இது வந்து முந்நூறுரூவா ஒரு பாக்ஸ் முந்நூறுரூவா.
ஆ ஒரு பாக்ஸ் முந்நூறுரூவா.
இந்த ஸ்டிக் வந்து இருபது ஸ்டிக் வரும்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ
அதை வந்து ப்ரீமியம் ரேஞ்ச், இந்த பர்ஃப்யூம் ஸ்மெல் வரும். கொஞ்சம் குவாலிட்டியானது.
ஆ ஆ
நார்மலாக நீங்கள் ரூமை வீட்டையே வந்து ஒவ்வொரு ஒரு ஸ்டிக் கொளுத்தி விட்டீங்கனாலே அது ஓகே இருக்கும்.
ஆ ஆ எங்களோட சேல்ஸ் மேனேஜர்.